கவிஞர் கண்ணதாசனின் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். இது அவருடைய படங்கள். அந்த படத்தை பாருங்கள். கண்ணதாசனுடைய படம் அவர் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் சொல்லக்கூடிய பகுதி.
வணக்கம். கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள், அதற்குரிய திரை இசை பாடல்கள். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம், உறவெல்லாம் முள்ளாகும் உயிரெல்லாம் கல்லாகும், யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் உடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் தான் சில கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ரெண்டு பகுதி ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மூணாவது பகுதியான அனுபவ மொழிகள். மனிதகுலம் முழுவதும் கள்ளம் கபடமின்றி இருந்தால் வைகுந்த நாயகனை நாம் வணங்குவது போய் அவன் நம்மை வணங்கி இருப்பான்.
வேட்டையாடும் மானானேன், வித்தை காட்டும் பொருளானேன், காட்டில் வாழும் கிளியாகாமல் நாட்டில் வாழும் பெண்ணானேன், யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
அதாவது மக்கள் அனைவரும் சூதுவாது இல்லாமல் நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ்ந்தால் இறைவனே நம்மை வணங்குவான் என்ற கருத்தை சொல்கின்றார். அடுத்தது, சிருஷ்டியில் கரங்கள் மட்டுமே வலிவுடையவை அல்ல.
அன்னை பெற்றாள் பெண்ணென்று அதனால் தானே துயரென்று, கண்ணை தந்த தெய்வங்களே கருணை தந்தாலாகாதோ.
கரத்தையும் சிரத்தையும் எது ஆட்டி வைக்கிறதோ அந்த அறிவும் வலியதே. சிருஷ்டி என்றால் படைப்பு.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ, அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ.
இறைவனுடைய படைப்பில் கைகள் மட்டும் வலிமையானதல்ல, அந்த கைகளும் தலையில் இருக்கின்ற அறிவு, நாம் அறிவும் வலிமையுடையதான், மனதில் இருக்கின்ற அறிவும் வலிமையுடையது. என்னதான் நடக்கும் என்று ஏற்கனவே ஒரு விதி இருக்கும்போது கண்ணீருக்கு அர்த்தம் என்ன?
பழகும் போதே நன்மை தீமை பார்த்து சொல்லக்கூடாதோ, பழகும் போதே நன்மை தீமை பார்த்து சொல்லக்கூடாதோ.
அப்படி அமைதி எப்படி அமைதி அடைவது? அழுவதற்கும் சேர்த்துத்தானே கண்களை அவன் கொடுத்தான்.
வாழ்த்தும் கையில் வாளுண்டு பேசும் போற்றும் மொழியில் விஷமுண்டு,
யாவை தன் கடமையை செய்யட்டும் என்று விட்டுவிடு.
வாழ்த்தும் கையில் வாளுண்டு போற்றும் மொழியில் விஷமுண்டு.
விலங்குகளை பூட்டி கொண்டு நாட்டியமாடுவது லௌகிகா வாழ்வு.
வஞ்சம் வஞ்சம் சிந்தும் புன்னகையில்லா மனிதர் இங்கே எவருண்டு,
அதாவது விலங்குகள் நம்மை நாமே அடிமைப்படுத்தி கொண்டு வாழ்வது அப்படின்னு சொன்னால் தீய செயல்களில் ஈடுபடாமல் நல்ல நெறியை பின்பற்றி நம்மை நாமே விலக்கி தீயவற்றிலிருந்து விலக்கி வாழ்தல்.
வஞ்சகம் சிந்தும் புன்னகையில்லா மனிதர் இங்கே எவருண்டு. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம் என்று சொல்லக்கூடிய பாடல் இதனுடன் இணைத்திருக்கின்றது.
அடுத்து இதிலிருந்து விடுபட முடியாவிட்டால் கண்ணபுர திருமாலே அடுத்த பிறவியிலாவது என்னை விலங்குகள் இல்லாத குழந்தைகளாக பிறக்கவை என்று வேண்டிக் கொள்வதே நமது கடமை. அதாவது வாழ்க்கை, அதாவது மனிதனாக பிறந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த அனுபவ மொழிகளும் அந்த பாடல்களையும் பாருங்கள்.
இந்த பிறவியில் நாம் செய்ய முடியாத செயலை அடுத்த பிறவியிலாவது ஒரு குழந்தையாக பிறக்கவை என்று சொல்லி ஒவ்வொருவரும் தனக்கு அடுத்த பிறவிக்கு வேண்டிக் கொள்வதுதான் கடமை.
வாழ்க்கையில் ஒரு பெண் படுகின்ற துன்பத்தை சொல்கின்றார். அந்த அனுபவ வாழ்க்கை முறையிலே ஒவ்வொரு கருத்துக்களாக எடுத்து சொல்லி அதற்குரிய பாடல்களை இத்துடன் இணைத்திருக்கின்றேன்.
அதிகம் பேசுகிறவனாலே தான் 1000 விஷயங்கள் வெளியாகின்றன.
பாடலும் அதற்குரிய அனுபவ மொழிகளையும் பாருங்கள்.
கொலைகாரர்கள் கொல்லப்பட்டுத்தான் சாவார்கள் என்பது தர்ம சாஸ்திரத்தின் விதி.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அதாவது நூல்கள் வகுத்து சொன்ன ஒருவன் மற்றொருவனை கொலை செய்தால் அவனுக்கும் வேறொருவனால் அந்த துன்பம் ஏற்படும் என்று சொல்லி நம்முடைய நீதி கருத்துக்கள் வழிமுறை வகுத்திருக்கின்றது.
இல்லம் என்ற சிறைச்சாலைக்குள் நுழைந்த பிறகு சிறைச்சாலையின் கட்டுத்திட்டங்களுக்கு உட்பட்டே நடக்க வேண்டியிருக்கிறது. அங்கிருந்து வெளியேறி வந்தாலோ அந்த சிறைச்சாலையே உடனே கூடவே வருகிறது. விளங்காமல் பூட்டிக்கொண்ட வில்லங்கங்கள் விளங்கும் போதே வேதனையாகி விடுகின்றன. அவை வேறறுக்க முடியாத பயிராகி விடுகிறது. அதாவது வாழ்க்கை என்ற சிறைச்சாலைக்குள் நாம் பிடிபட்டு விட்டோம்.
தொடர்ந்து அனுபவ மொழிகள் தான் வந்துட்டுருக்கு.
அதற்குரிய சட்டத்திட்டங்களுக்கு நாம் கட்டுப்பட்டு அடங்கி இருக்க வேண்டும். அப்படி அடங்காமல் வெளியே வந்தால் அது நமக்கு ஒரு வில்லங்கம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது அதில் இருக்க குறைபாடுகள் நமக்கு வேதனையை கொடுக்கின்றது, அது நீங்க முடியாத ஒரு செயலாக அமைகின்றது என்று இந்த தத்துவங்களை சொல்கின்றார். இதோடு இணைந்து பாடல்களும் அதற்குரிய படங்களும் உங்களுக்கு தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த பாடல் கண்ணதாசனுடைய பாடல்.